அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன் ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் மா பஅத். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சக்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று முடித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா தன் திருமறையிலே கூறுகிறான், வல்லதி ஜாஅ பிஸ்ஸிதிகி பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். அன்றியும் அவர்கள் உண்மையை கொண்டு வந்தவர்களும் உண்மையை ஏற்றுக்கொண்டவர்களும் பயபக்தி உடையவர்கள் என்று அல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்றான். இன்னும் சொல்லப்போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அன்த அதீகுல்லாஹு மினன்னார், அல்லாஹ் உங்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் உங்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை செஞ்சிருக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அவர்களை சிறப்பை கொண்டு அவர்களை சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு கூறியிருக்கிறார்கள் என்றால் நம்ம சற்று சிந்திக்க பார்க்கணும் மாணவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடியே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழராக இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பத்தி சொல்லும் போது முத முதலாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பத்தி நபி சொல்றாங்க, இஸ்லாத்தை சொல்றாங்க, ஏற்றுக்கோங்க அப்படின்னு. ஒரு தயக்கமும் இன்றி ஒரு எந்த ஒரு பய பயமும் இல்லாம இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க, ஒரு மனிதரிடம் நான் சொன்ன இஸ்லாத்தை பற்றி சொன்னா ஏதோ ஒரு தயக்கமோ ஏதோ ஒரு பயமோ இருக்கும். ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடம் நம்ம இஸ்லாத்தை போய் எட்டி வைக்கும் போது எந்த ஒரு பயமும் இல்லாம எந்த ஒரு தயக்கமும் இல்லாம அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றாங்க. ஆரம்பத்துல இஸ்லாத்தை ஏற்று ஆரம்பத்துல தன்னை என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா குர்ஆனை அதிகமா அதிக அதிகமா ஓதக்கூடியவரா இருந்தாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ காஃபிருங்களை என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள குர்ஆன் ஓதுறத தடுத்துட்டாங்க. சரி, தடுத்த பிறகு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட சொல்லாம பெட்டி பெட்டி படுக்கையோட மக்கா விட்டு கிளம்பிட்டாங்க. பெட்டி படுக்கையோடு மக்கா விட்டு கிளம்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லல. சரி, அப்படி வெகு தூரம் போயிட்டே இருக்கும்போது பராவுல் கிமாது அப்படிங்கிற ஒரு இடத்துல மிக சந்தை நிறைஞ்ச ஒரு இடம், மார்க்கெட்டு, நிறைய மக்கள்லாம் போயிட்டு வரக்கூடிய இடம். அப்போ ஒரு நபர் பார்க்குறாரு, இப்னு தக்கினா அப்படின்னு ஒரு அவங்க பார்த்துட்டு இவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க அபூபக்கரா அப்படின்னு கேட்கும் போது அங்கே ஆமா அப்படின்றாங்க. சரி, எதுக்கு பெட்டி படிக்கலாம் தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல மாதிரி, இன்னும் என்ன சமாச்சாரம், இப்படி இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி மார்க்க சட்டங்களை பற்றி என்னால் படிக்க முடியல, குர்ஆனை ஓத முடியல, காஃபிருங்களை என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணத்தை கொண்டவங்க நீங்க, அவங்கள இந்த அளவுக்கு குணம் இருக்கிறீங்க, அப்படிப்பட்டவங்க மக்கா விட்டு துரத்தி படக்கக்கூடாது, துரத்தி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பு தரேன் அப்படின்னு மக்கா மக்காவாசிகள்கிட்ட போய் பேசுறாங்க. இந்த மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு நான் அடைக்கலம் கொடுக்குறேன், பாதுகாப்பு தரேன், நீங்க அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னேனே மக்காவாசிங்க ஏத்துக்கிட்டாங்க. சரி, அப்ப என்ன திருப்பி நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்றாங்க, திருப்பி குர்ஆன் ஓதுறாங்க. அவங்க குர்ஆன் ஓதுறதை பார்த்து எப்படி ஓதுறாங்க அப்படின்னா, வசனங்கள் ஓதிக்கொண்டே இருக்கும் போது தன்னை அறியாம தேம்பி தேம்பி அழுகுறாங்க. தேம்பி தேம்பி அழுவும் போது பக்கத்துல இருக்கிற பெண்கள் சிறுவர்கள் எல்லாம் எப்படி அவங்கள பார்த்துட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஏதோ ஒன்று ஓதுறாங்க, ஏதோ ஒன்று திரும்பி ஓதி அழுகுறாங்க. அவ அதே பார்த்து அந்த சிறுவர்களும் பெண்களும் அழுகுறாங்க. அந்த சிறுவர்களும் பெண்களும் அழுது அந்த இஸ்லாம்ங்கிற மார்க்கத்துல ஏற்றுக்கொள்றாங்க. இது மக்கத்து காஃபிற்கு பொறுக்கலை. இதை பார்த்துட்டு திரும்ப இப்னு தக்கின்னா அவங்கள கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி அபூபக்கர் இப்படி செய்யறாங்க, இப்படி இப்படி அழுகுறாங்க, அவங்க அழுகையை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க, அவங்க அழுகைய கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே இப்னு தக்கின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அபூபக்கரே அபூபக்கரே உங்களை அழுகையை நிறுத்துங்க, இல்லைன்னா உங்களை பாதுகாப்பை நான் எடுத்துருவேன், பாதுகாப்பை திரும்ப பெற்றுவேன் அப்படின்னு சொல்றப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களுடைய பாதுகாப்பு எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய பாதுகா பாதுகாப்பு மட்டும் எனக்கு போதும் அப்படின்றாங்க. பட் திரும்பியும் குர்ஆன் ஓதுறாங்க. ஓதி ஓதி மக்களை எல்லாம் நேர் வழியில இழுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லா இடத்துலையும் இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இரண்டாவதாக தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா குகையிலையும் இரண்டாவதாக, இமாமத்திலையும் இரண்டாவதாக, இன்னும் சொல்ல போனா இறந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு இரண்டாவதாக அடக்கப்பட்டாங்க. அப்ப அடக்கிறப்ப அவங்க சொல்றாங்க, இந்த ச மூத்த சஹாபிகள்கிட்டலாம் வசீலா செய்யறாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நேரா என்னை அடக்கிறாதீங்க, அவங்கள தோல் புஜத்துக்கிட்ட அதுக்கு கீழே இறக்கி என்னை அடக்குங்க, அதுதான் மரியாதையா இருக்கும், அதுதான் எனக்கு சிறந்ததா இருக்கும் அப்படின்றாங்க.
இன்னும் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அப்படின்னா, எல்லாருமே எல்லா சஹாபாக்களும் எல்லா மக்களும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மக்கால தனிச்சு இருக்கிறாங்க. அப்போ மத்தியான வேலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே மத்தியான நேரத்துல யாரோடைய வீட்டுக்கும் போக மாட்டாங்க. வலிமைக்கு மாற என்ன செய்யறாங்க அப்படின்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு கதவு தட்டிட்டு அபூபக்கர் சித்திக் கதவு திறக்கிறாங்க, ரலியல்லாஹு அன்ஹு கதவு திறக்கிறாங்க. சொன்னனே, அல்லாஹ் தஆலா எனக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்கு பயணத்துக்கு அனுமதிச்சிட்டா பயணத்துக்கு தயாராகிறங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு அழுகுறாங்க அப்படின்னா, ஆனந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர் விட்டு அந்த அளவுக்கு கோவி கோவி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து அப்படி சொல்றாங்க, ஒரு மனிதன் ஆனந்தத்துல ஆனந்த கண்ணீர் விடலாம், ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு விடலாம், ஆனா கோவி கோவி தேம்பி தேம்பி அழுந்த ஒரே மனிதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மட்டும்தான் அப்படின்றாங்க. சரி, அப்போ பயணத்துக்கு கிளம்பிட்டாங்க, தயாராயிட்டாங்க. பயணத்துக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் பதினாலு நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடயே இருக்கிறாங்க. மூணு நாள் சவுறு குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகா பாதுகாக்கிறதுலே கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. எப்படின்னு சொன்னா, அந்த குகையில யாரோ எதிரிங்க வந்துட்டாங்க, வந்துருவாங்களோ, உள்ள யாரோ இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே நிக்க வச்சுட்டு உடனே உள்ள போய் பார்க்குறாங்க, ஏதோ உள்ள இருக்கா, ஏதாவது விஷச்சந்துக்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உள்ள கூப்பிட்டு வந்து படுக்கைகளை விரிக்கைகள்லாம் விரிச்சு உட்கார வைக்கிறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகாக்கிறதுல கண்ணு கருத்துமா இருந்திருப்பாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சரி, ஒரு நபர் ஒருத்தர் கூட சேர்ந்து ரொம்ப நாள் இருந்தா எந்த அளவுக்கு அந்த நபருடைய பழக்க வழக்கங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். ஆஷிக்கின்கள்லாம் தன்னுடைய கித்தாபுகளை எழுதுறாங்க, பதினாலு நாட்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்ததுனால அச்சு அசலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடப்பாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்னு அப்படியே ஆயிட்டாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப சொல்றாங்க எப்படின்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு உள்ள வராங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வராங்க. அப்ப வரும்போது அந்த மக்கள்லாம் பார்க்குறாங்க, இதுல யார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு.
அப்படின்னு பார்க்கும்போது உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செய்கிறாங்க. தடனே உடனே தன்னுடைய துண்டை எடுத்து வெயிலே படாத நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது வெயில் படாத அளவுக்கு தன்னுடைய மேனியை வைக்கிறாங்க. அப்படி அப்படி பார்த்தோன்னே மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, இவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இவங்க அவருடைய பணியாளருங்க அப்படின்னு. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த அளவுக்கு இருந்தாங்க, தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த வகையில அல்லாஹு தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய அம் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.